நாடன் காய்கறி வாங்குறதுக்கு கடன் வாங்கினா அந்த குடும்பம் உருப்படுமா அவ்வளவு மோசமான ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டுருக்கின்ற இந்த ஸ்டாலின் அரசு விரட்டி அடிக்கப்பட வேண்டிய ஒரு அரசாங்கம் அதோடு மட்டுமல்ல நண்பர்களே ஊழலை பற்றி அதிகமாக நாம பேச வேண்டாம் ஏன்னால் எழுபத்தி ஆறில் ஊழலுக்காக ஊழல் புகாருக்காக டிஸ்மிஸ் செய்யப்பட்ட ஆட்சி ஒன்று உண்டுன்னு சொன்னா இந்தியாவிலேயே அது கருணாநிதியின் அரசாங்கந்தான் ஆகவே திரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த அந்த புகார் பட்டியலின் அடிப்படையில் தூக்கி எறியப்பட்ட ஒரு அரசாங்கம் சர்க்காரியா கமிஷனால் விஞ்ஞான பூர்வமாக ஊழல் செய்த ஆட்சி திமுகவின் ஆட்சி என்று சொல்லப்பட்டதை நாம் அனைவரும் அறிவோம் அதோடு மட்டுமல்ல நண்பர்களே இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற மிக மோசமான ஒரு விஷயத்தை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுக்கு முன்னாடி போதை பொருள் அதிகமாக புழங்கிய மாநிலம் இந்தியாவிலேயே பஞ்சாப் தான் தெரியுமா நண்பர்களே தமிழ்நாடு கோடி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு போதைப் பொருள் கடத்தினா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிய அயலார் அணியின் மாவட்ட துணை செயலாளராக கூட இருப்பார் யாரு ஜாஃபர் சாதிக்கா அதே மாதிரி ராமநாதபுரத்தில் பட்டுக்கோட்டையில திராவிட முன்னேற்ற கழகம் போதை பொருள் அணி என்று ஒரு அணி உருவாக்கலாம் அந்த அளவிற்கு தமிழகத்திலே போதை பொருட்கள் மிக அதிகமாக புழங்குகிறது அது மாத்திரமல்ல ஒரு விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கணும் இந்த போதை பொருள் கடத்தான் திமுக சென்டர் எங்க தெரியுமா இருக்கு சென்ட்ரல் ஸ்கூலுக்கு முன்னாடி சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு முன்னாடி இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் என்ன வருங்கால தமிழகத்தின் இன்டெலிஜென்சி அவர் எங்க ஐஏஎஸ் ஆபீசர் டாக்டர் இன்ஜினியர் ஆர்கிட்ட ஆடிட்டர் இவங்க குழந்தை படிக்குமோ அங்க போதை பொட்டளம் வைக்கிறான் அதை கூட கண்டுக்காம இருக்கிற சமூக விரோத தீய ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும் தமிழகம் தலை நிமிட தமிழனின் பயணம் என்கின்ற பயணமானது நேற்றைய தினம் மதுரையிலே துவங்கப்பட்டு முதல் நாளான பயணம் நம்முடைய சிவகங்கை மாவட்டத்திலே காரைக்குடியிலே மிகச் சிறப்பாக ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னிலையிலே நம்முடைய மாநில தலைவர் திரு நயின் நாகேந்திரன் அவர்களை உங்கள் அனைவரோடும் சேர்ந்து வருக வருக என வரவேற்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் அதே மாதிரியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் திரு பாண்டிதுரை அவர்களை வருக வருக என்ன வரவேற்கிறேன் இன்றைய தினம் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர் என்னுடைய நீண்ட நாள் நண்பர் திரு செந்தில்நாதன் அவர்களை வருக வந்து பழக்கம் அதனால அவர்களையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த பயணத்தினுடைய மாநில பொறுப்பாளராக இருந்து சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கின்ற திரு கருப்பு முருகானந்தம் அவர்களையும் ஒவ்வொருவராக பெயர் அழைத்து சொல்ல வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு மிக சிறப்பாக இதற்கு உறுதுணையாக இருந்த அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நகச் செயலாளர் அவர்களையும் ஏனைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியின் அங்கம் வைக்கின்ற அனைத்து தலைவர்களையும் வரவேற்று நண்பர்களே இன்றைய தினம் அத்தியாவசிய தேவை மாநிலத்தில் இருக்கின்ற இந்த ஊழல் ஊழல் போதை ஆட்சி தூக்கி எரியப்பட வேண்டிய தருணம் வந்துவிட்டது இன்றைய தினம் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்கிறது அந்த தீர்ப்பிலே அதிகம் உள்ளே போக விரும்பவில்லை நான் அது ஒன்றை நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறது உச்ச நீதிமன்றம் தமிழகத்தில் இருக்கின்ற அரசாங்கம் நம்பகத்தன்மை இல்லாத ஒரு அரசு என்பதை உச்ச நீதிமன்ற தீர்ப்பு சொல்லி இருக்கிறது அதிலே அதிகம் நான் உள்ளே போக விரும்பவில்லை ஏனென்று சொன்னால் கடந்த பதினோரு ஆண்டுகளாக நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இதுவரை தமிழகத்திற்கு பத்து லட்சத்து அறுபதாயிரம் கோடி நிதி கொடுத்திருக்கிறார்கள் எப்ப பார்த்தாலும் நிதி கொடுக்கல கொடுக்கலன்னு அது கிராமத்தில் ஒரு வழக்குண்டு ஆடத் தெரியாதவள் அங்கன் போனல் என்று சொன்னாலாம் என்று அந்த மாதிரியாக தமிழகத்திலே ஆட்சி செய்ய தெரியாத யோசித்து பாருங்கள் ஒரு சில விஷயங்களை மாற்றம் உங்கள் முன்பாக வைத்துவிட்டு மாநில தலைவர் அவர்கள் பேசுவதற்கு நான் வழிபட விரும்புகிறேன் உத்தரப்பிரதேசத்துல இந்த ஆண்டு பட்ஜெட் முப்பத்தி ஆறாயிரம் கோடி ஆனால் இந்த நான்கு வருஷத்துல வருடத்துல தமிழகம் அதிகமாக வாங்கி இருக்கின்ற கடன் நாலரை லட்சம் கோடி இது எங்க போய் முடியும் தமிழகத்தை நீங்க நான் சார்டர்ட் அக்கௌண்டா இருக்கேன் கடன் வாங்கலாம் எதுக்கு கடன் வாங்குறது மூலதனத்துக்காக ஒருத்தர் கடன் வாங்கினால் அந்த மூலதனத்தின் மூலமாக கிடைக்கின்ற வருமானத்தை வைத்து கடனை திருப்பி அடைத்து விட முடியும் அன்னாடம் காய்கறி வாங்குறதுக்கு கடன் வாங்கினா அந்த குடும்பம் உருப்படுமா அவ்வளவு மோசமான ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த ஸ்டாலின் அரசு விரட்டி அடிக்கப்பட வேண்டிய ஒரு அரசாங்கம் அதோடு மட்டுமல்ல நண்பர்களே ஊழலை பத்தி அதிகமா நாம பேச வேண்டாம் ஏன்னா ஊழலுக்காக ஊழல் புகாருக்காக டிஸ்மிஸ் செய்யப்பட்ட ஆட்சி ஒன்று உண்டு சொன்னா இந்தியாவிலேயே அது கருணாநிதியின் அரசாங்கம் தான் ஆகவே திரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த அந்த புகார் பட்டியலின் அடிப்படையில தூக்கி எறியப்பட்ட ஒரு அரசாங்கம் சர்க்காரியா கமிஷனால் விஞ்ஞான பூர்வமாக ஊழல் செய்த ஆட்சி திமுகவின் ஆட்சி என்று சொல்லப்பட்டதை நாம் அனைவரும் அறிவோம் அதோடு மட்டுமல்ல நண்பர்களே இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற மிக மோசமான ஒரு விஷயத்தை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன் அதாவது ஒன்னுக்கு முன்னாடி போதை பொருள் அதிகமாக புழங்கிய மாநிலம் இந்தியாவிலேயே பஞ்சாப் தான் இன்னைக்கு எந்த மாநிலம் தெரியுமா நண்பர்களே தமிழ்நாடு தமிழ்நாட்டில் ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரத்துடிக்கு போதைப் பொருள் கடத்தினா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிய அயலார் அணியின் மாவட்ட துணை செயலாளராக கூட இருப்பார் யாரு ஜாஃபர் சாதிகா அதே மாதிரி ராமநாதபுரத்துல பட்டுக்கோட்டையில திராவிட முன்னேற்ற கழகம் போதைப் பொருள் அணி இன்றி ஒரு அணி உருவாக்கலாம் அந்த அளவிற்கு தமிழகத்திலே போதைப் பொருட்கள் மிக அதிகமாக புழங்குகிறது அது மாத்திரமல்ல ஒரு விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும் இந்த போதை பொருள் அந்த திமுக சென்டர் எங்க தெரியுமா இருக்கு சென்ட்ரல் ஸ்கூலுக்கு முன்னாடி சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு முன்னாடி இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் என்ன வருங்கால தமிழகத்தின் இன்டெலிஜென்சி ஆவர் எங்க ஐஏஎஸ் ஆபிசர் ஐ பி எஸ் ஆபீசர் டாக்டர் இன்ஜினியர் ஆர்கிட்ட ஆடிட்டர் இவங்க குழந்தை படிக்குமோ அங்க போதை பொட்டளம் வைக்கிறான் அதை கூட கண்டுக்காம இருக்கிற சமூக விரோத தீய ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும் நாம கூடி கூடியிருக்கிறோம் நீங்க பார்த்தா நம்முடைய நகரத்தார் பெருமக்கள் எப்பொழுதுமே இறைப்பணியிலே தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டவர்கள் நீங்க காசியில இருக்கிற நகரத்தார் சத்திரத்தினுடைய இடத்தை முலாயாம் சிங்கினுடைய கும்பல் ஆக்கிரமித்து வைத்திருந்தது ஆனால் இது பற்றிய தகவல் அறிந்ததும் நம்முடைய துணிச்சலுக்கு பெயர் பெற்ற யோகி ஆதித்யநாத் அவர்கள் அரசு அந்த சத்திரத்தின் இடங்களை மீட்டு நகரத்தார் சமுதாய மக்கள் கைகளிலே ஒப்படைத்தது அந்த இடத்திலே இன்னைக்கு ஆயிரத்தி நூறு அறைகள் கட்டப்பட்டு வருகின்ற முப்பத்தி ஒன்னாம் தேதி அக்டோபர் முப்பத்தி ஒன்னு அது திறப்பு விழா நடத்த இருக்கிறது ஆகவே நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அங்கு உத்தரப்பிரதேசமாக இருந்தாலும் கலாச்சார தூதுவனாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற திரு யோகி ஆதித்யநாத் அவர்களுடைய அரசாங்கத்தின் பணி இங்கு நாம் உணர முடிகிறது ஆகவே இன்றைக்கு தூக்கி எறியப்பட வேண்டிய ஆழ தெரியாத ஒரு ஆட்சியை நாம் தூக்கி எறிய அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ் ஐஜே கே ஆகிய அனைத்து கட்சிகளும் ஒன்றாக இணைந்து மிகப்பெரிய கூட்டணி ஏற்படுத்தி இருக்கிறோம் அதற்கு வருகின்ற தேர்தலில் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கின்ற நான்கு சட்டமன்ற தொகுதிகளும் பழுதில்லாமல் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன்